Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm. Apply now.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு வழக்கில் அமைச்சர் முத்துசாமி பொறுப்பேற்க வேண்டும் என்று தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் திமுக அரசை கண்டித்து கடலூரில் தேமுதிக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்கொழுந்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மஞ்சங்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு வழக்கில் அமைச்சர் முத்துசாமி பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்கொழுந்து, கடலூர் தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் உமாநாத், அவைத்தலைவர் ராஜாராம் மற்றும் நிர்வாகிகள் என 200க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அவர் செஞ்ச ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிடிச்சிங்க, உடனே வெளியே வந்தாச்சு. இப்போ மீண்டும் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் அவனால் தான் இன்னைக்கு 59 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறார். இவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? சும்மா இந்த குண்டாசில் போட்டாலாம் பிரயோஜனம் கிடையாது. ஆயுள் தண்டனை கொடுத்தா கூட பிரயோஜனம் கிடையாது. இந்த 59 பேரை கொலை செய்த கொலைக்காரனுக்கு தூக்கு தண்டனை தான் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அந்த சட்டத்தை உருவாக்க தமிழக முதல்வர் தான் எடுக்க வேண்டும். சும்மா சட்டத்தில் இடம் இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை, இப்படி பொய்யான பேச்செல்லாம் சொல்லக்கூடாது. எதற்கு? ஒருத்தர் கத்தியில வெட்டினா மட்டும் அவனுக்கு ஏதாவது தூக்கு தண்டனை கொடுக்குறீங்க, ஆயுள் தண்டனை கொடுக்குறீங்க, குண்டாசு போடுறீங்கல்ல. இன்னைக்கு 59 பேரை கொண்டு இருக்கிறாங்க. இது யார் பொறுப்பேற்க வேண்டும்? இது தார்மீக பொறுப்பு மதுவிலக்கு ஆய்வுத்துறை மந்திரி முத்துசாமி தான் பொறுப்பேற்க வேண்டும். அவரை இது பொறுப்பேற்று தன்னுடைய துறையை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.